அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். பன்னிரெண்டாவது ஜுசு, அதுல உள்ளத்தை உலுக்கக்கூடிய தஃப்ஸீர் பதிவுகள்ல சிலவற்றை நாம் தெரிந்து கொண்டு அதுல ஒரு மாற்றம் நடந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு வந்து பெரிய அருட்கொடையா இருக்க முடியும். அதுல பதினோராவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்துல இறைவன் சொல்றான், பூமியில் உள்ள எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, அதற்கு உணவை பெறும் வழியை காட்டித் தருவது அல்லாஹ்வின் பொறுப்பாகவே உள்ளது. அதன் உறைவிடத்தையும் அது போய் சேர்கின்ற இடத்தையும் அவன் அறிவான். எல்லாமே தெளிவான ஏட்டில் பதிவாகி உள்ளன என்று இறைவன் சொல்றான். சுபஹானல்லாஹ். இப்ப இந்த பறவைகளை பற்றி ஞாபகம் வரும். இதை படிக்கும்போது நமக்கு பறவைகளை பற்றி ஞாபகம் வரும். ஏன்னா காலையில பறவைகள் எந்திரிச்சு உணவை தேடுது. எங்க போக போகுது, எங்க வரப்போ போகுதுன்னு பறவைக்கு தெரியாது. ஆனால் அது எங்க போக போகுது, எங்க உணவு அதுக்கு இருக்குது, அந்த உணவை தான் எப்படி வழிகாட்டியாக இருந்து அந்த உணவை கொடுக்குறான், திருப்ப அது எப்படி வந்து சேரப்போ போகுதுங்கிறது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். ஏற்கனவே அவன் எழுதி வைத்த ஏட்டில் அது தெளிவாக பதிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றான். உயிரினங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன் இறைவன் தான். சுபஹானல்லாஹ். இப்ப நம்ம வந்து அந்த பொறுப்பெடுத்து ஏழைகளுக்கு உணவு தரக்கூடிய பணியை செய்யறோம் அப்படின்னா இறைவன் நம்மள ஒரு சின்ன கருவியாவாது, துளி கருவியாவாது அவனுடைய பணியில நம்மள பங்கெடுக்க வைக்கிறான், அவனோட உதவியாளர்களாக நம்மளை ஆக்குறான் அப்படிங்கிறதுல அல்லாஹ்வின் அடிமைகளுக்கு இதை விட பெரிய சந்தோஷம் இருக்க முடியாது. பூமியில் வசிக்கின்ற சிறிய மற்றும் பெரிய உயிரினங்கள் உட்பட அனைத்து படைப்பினங்களுக்கும் உணவளிப்பதற்கு, அதாவது அவை உணவை பெற்றுக்கொள்வதற்கான வழியை காட்டுவதற்கு அல்லாஹ் நான் பொறுப்பு அப்படின்னு சொல்றான். உனக்கு சாப்பாடை கொடுத்து உன் வயிறை நிறைக்கிறதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பொறுப்பெடுத்துக்கிட்டு இருக்கிறான். அது மட்டுமல்லாமல் அவை சென்று சேரும் இடத்தையும், பூமியில அது எது வரைக்கும் போய் சேருமோ அந்த இடத்தையும், அது எங்க தங்க போதோ அந்த தங்குற இடத்தையும், அவை எங்க போய் தஞ்சம் அடைகிறதோ அந்த உறைவிடத்தையும் அவன் அறிகிறான் என்று இந்த வசனம் தெரிவிக்குது. சுபஹானல்லாஹ். இதுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவை தஞ்சமடையும் உறைவிடத்தையும் இறக்கப் போகும் அடக்க இடத்தையும் அவன் அறிவான். நம்ம சாக போகும்போது எங்க இருப்போம் நமக்கு யாருக்காவது தெரியுமா? நாம் மரணிக்கும் போது நம் உடன் யார் இருப்பார்கள் அப்படின்னு ஏதாவது அனுமானிக்க முடியுமா? எந்த நேரத்துல நமக்கு மரணம் வரப்போகுதுன்னு யாருக்காவது சொல்ல முடியுமா? அது அனைத்தையும் இறைவன் அறிந்து வைத்தவனாக இருக்கிறான். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, அவை தங்கப் போகும் தாயின் கருப்பையையும் தந்தையின் முதுகு தண்டையும் அவன் அறிவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவை எல்லாமே அல்லாஹ்வோட ரெக்கார்ட் நோட்ல எல்லாமே ரெக்கார்ட் ஆகி தான் இருக்குது. நாம் நமது பதிவேட்டில் எதையுமே பதியாமல் விட்டுவிடவில்லை. பின்னர் அவர்கள் தம் இறைவனிடமே ஒன்று திரட்டப்படுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னொரு வசனத்துல, நிலத்திலும் நீரிலும் உள்ளவற்றை அவன் அறிகிறான், அவன் அறியாமல் ஒரு இலை கூட உதிர்வதில்லை. பூமியின் காரிருளில் உள்ள எந்த வித்தும் ஈரமான மற்றும் காய்ந்த எந்த பொருளும் தெளிவான பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. அந்த ரெக்கார்டு நோட்ல எந்தெந்த நிலம் ஈரமா இருக்குங்கிறதும் இருக்குதான், அந்த ஈரமான நிலத்துக்குள்ள எந்தெந்த வித்து இருக்கு அப்படிங்கிறதும் இருக்குதான், ஒரு இலை எப்படி எந்த இடத்துல எந்த நேரத்துல உதிர போகுதுங்கிறது அதுல இருக்குதான், பூமியோட உள்ள இருட்டுக்குள்ள எந்தெந்த விதை இப்ப உறங்கிட்டு இருக்கு, எது எது எப்போ முளைச்சு வரும் அப்படிங்கிறது இருக்குதான். எந்த பொருளும் காஞ்சு போன பொருளா இருந்தாலும் சரி, ஈரமான பொருளா இருந்தாலும் சரி, பூமியில் இருக்கிற எந்த பொருளை பற்றியும் அந்த ஏட்டுல இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது அப்படின்னு இறைவன் இங்க சொல்றான். சுபஹானல்லாஹ். எவ்வளவு ப்ரீ பிளான் ஒர்க்குன்னு பாருங்க. இதுல ஏதாவது ஒண்ணு நம்மளால உருப்படியா செய்ய முடியும் அப்படின்னா அதை கற்பனை கூட நம்மளால செய்ய முடியாது. நம்ம நமக்கு கொடுத்த வேலையை இந்த ரமலான்ல இத்தனை உணவை தயார் பண்ணணும், காலையில சகர் எந்திரிக்கணும், இதை பிளான் பண்ணணும், இப்போ தொழுகணும், போகணும், வரணும், நல்ல அமல்களை தொடர்ந்து செய்யணும், அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். இந்த ஷெட்யூலையே நம்மளால பிளான் பண்ண முடிய மாட்டேங்குது, பிளான் பண்ண முடிய மாட்டேங்குது. ஆனால் அல்லாஹ் தான் எவ்வளவு திட்டமிட்டு கொண்டு வந்து வச்சிருக்கிறான்னு பாருங்க. அவன் தான் வானங்கள் மற்றும் பூமியை ஆறு நாட்களில் படைத்தான். அப்போது அவனது அரியணை தண்ணீர் மேல இருந்துச்சு. உங்களில் அழகிய முறையில் செயலாற்றுபவர் யார் என்று பார்ப்பதற்காக, உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக அவன் படைச்சான். அல்லாஹ் எதுக்கு இந்த பூமியில படைச்சிருக்கான் நம்மள? குவிஸ் ப்ரோக்ராம் நிறைய வைக்கிறான். ரமலான், குரான், பெருநாள், நோன்பு உள்ளிட்ட பல விஷயங்களுக்காக குரான் குவிஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வைக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு குவிஸ் உங்களுக்கு வைக்கிறேன். இந்த கேள்வி பதில் போட்டியில அல்லாஹ் எதற்காக நம்ம இந்த பூமியில படைச்சிருக்கிறான்? அல்லாஹ் நம்மை இந்த பூமியில் படைத்ததற்கு காரணம் யார் அழகான வேலைகள் செய்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக தான். அஹ்சனு அமலா அப்படின்னு திருக்குரான் சொல்லுது. அப்போ நம்மள வந்து நீ நிறைய அமல்கள் என்ன செஞ்சு நல்லா பாக்குறது இல்ல, நீ அழகான அமல்கள் செஞ்சியான்னு பாக்குற. நீ பெரிய பெரிய கட்டடத்தை கட்டினான்னு பாக்குறது இல்ல, நீ ஒரு குடிசை வீட்டை மாத்தி ஒரு சின்ன வீடு வந்து யாருக்காவது கட்டி கொடுத்து பாத்தியா அப்படின்னு பாக்குறான். அழகிய முறையில் அமல்களை செய்பவர்கள் யார் என்று இறைவன் பார்க்கிறான். அழகிய முறையில் செயலாற்றுவதற்காக தான் இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறான் அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான விஷயம் என்ன அப்படின்னா, அதை அப்படி அழகிய முறையில யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையை முன்னெடுக்கிறாங்க டெஸ்ட் பண்றதுக்காக தான் இறைவன் வந்து நம்மளை படைக்கிறான். தன் அடியார்களின் பயன்பாட்டிற்காகவே வானத்தை படைச்சான், பூமியை படைச்சான், அதுல இருக்கக்கூடிய பொருட்களை படைச்சு கொடுத்தான். எல்லாமே மனிதர்களுடைய பயன்பாட்டுக்காக. அந்த மனிதர்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக, அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதற்காக தான் இத்தனையும் அல்லாஹ் படைச்சு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எதையுமே வீணாக படைக்கல. இன்னொரு வசனத்துல நாம் வானத்தையும் பூமியையும் அவ்விரண்டுக்கும் இடையிலுள்ளவற்றை வீணாக படைக்கலன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல நாம் உங்களை எந்த குறிக்கோளும் இன்றி வீணாக படைத்தோம் என்றும் நீங்கள் மறுபடியும் நம்மிடம் கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்றும் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உண்மையானவனும் பேர் ஆசானும் ஆகிய அல்லாஹ் மிக உயர்ந்தவன் அப்படின்னு அல்லாஹ் தன்னை பற்றி எடுத்து சொல்றான். இங்கு உங்களில் அழகிய முறையில் செயலாற்றுபவர்கள் யார் என்று டெஸ்ட் பண்றதுக்காகத்தான், பரிசோதிக்கிறதுக்காகத்தான் அப்படின்னு உங்களை படைச்சது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதிகமாக செயல்படுபவர்கள் யாருன்னு அல்லாஹ் கேட்கவே இல்லை. அழகிய முறையில் செயலாற்றுபவர்கள் யார்? ஏனெனில் ஒரு செயல் அழகானதாக அமைய வேண்டும் என்றால் அதில் இரண்டு அம்சங்கள் இருக்க வேண்டும். வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வுக்காகவே அது செய்யப்பட்டிருக்க வேண்டும். இஹ்லாஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அல்லாஹ்வுக்காக, மிக தூய்மையான நியத் இஹ்லாஸோடு. மற்றொன்று, அந்த செயல் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையில அமைஞ்சிருக்கணும். ரசூல்லா காட்டாத முறையில செஞ்சுட்டு நான் அல்லாஹ்வுக்காக செஞ்சேன் அப்படின்னு சொன்னாலும் வேஸ்ட். இல்ல ரசூல்லா காட்டின வழியில செஞ்சுட்டு அல்லாஹ்வுக்காக செய்யறேன் அப்படின்னு இஹ்லாஸோட செய்யலைனாலும் வேஸ்ட். ரெண்டும் அர்த்தமற்று போகும். இரண்டில் ஒன்று தவறினாலும் நற்செயல் அழிந்து வீணாகிவிடும். எனவே அதிகம் என்பது முக்கியம் அன்று, அல்லாஹ் விருப்பமான அழகானது எது அப்படிங்கிறதா முக்கியம். நான் எப்பவுமே அடிக்கடி சொல்லுவேன், ஒரு விபச்சாரம் செய்த பெண்மணி ஒரு நாய்க்குட்டியினுடைய தாகத்துக்கு கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு கிணத்துல தண்ணி எடுத்து கொடுத்தது அல்லாஹ் ரசிச்சு, அந்த அழகான செயல்முறையை ரசிச்சு அல்லாஹ் அந்த பெண்ணுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சு அவங்களுக்கு சொர்க்கத்தை தந்தான்.
பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி இறந்து அவங்களை அடக்கிட்டாங்க. ரசூல்லா அடுத்த நாள் வந்து பார்த்து என்னன்னு கேட்டு அவங்க அடக்கப்பட்ட இடத்தை தேடி சென்று, கேட்டு சென்று, விசாரிச்சு சென்று, ஓடி சென்று ஜனாசா தொழுவித்தார்கள். அதுக்கு பிறகு வந்து சொன்னாங்க, அந்த பெண்மணியுடைய கபர் வெளிச்சமாக்கப்பட்டது அப்படின்னு. எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? பெருசா பிரம்மாண்டமா ஏதாவது செஞ்சாங்களா? இல்லை. அழகான முறையில இஹ்லாஸோடு ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. உள தூய்மையோட, உள்ளத்துல கள்ளம் கபடம் இல்லாம, உள தூய்மையோடு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அல்லாஹ்வுக்காக அப்படிங்கிற அந்த கூட்டி பெருக்கி பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்த பெண்மணிக்கு அதை தவிர என்ன இருந்திருக்க முடியும்? அந்த உள தூய்மை நமக்கு இருக்குதா அப்படின்னு இந்த இடத்துல நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நிச்சயமா இஹ்லாஸ் ரசூல்லா சொல்லிக் கொடுத்த முறையில நம்ம செயல்படுறோமா? அந்த சுன்னத் ரெண்டையும் நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம இது ரெண்டையும் சேர்த்து செய்யறோமா? பேர் புகழுக்காக எதையாவது செய்யறோமா? காரு, பங்களா, பிராண்டட் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தாலே அலர்ஜியா இருக்கு வர வர. எதுக்காக தான் நீங்க இஹ்லாஸோட இருப்பீங்க அப்படிங்கிற விஷயம். இந்த உலகம் இம்மை சில வரையறைகளை விதிச்சிருக்கு. நீ இந்த உலகத்துல எல்லாராலையும் மதிக்கப்படணும்னா பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும். இந்த உலகத்துல எல்லாராலையும் நீ வந்து ஆஹ், போற்றப்படணும் அப்படின்னா நீ ரொம்ப பேரழகனா இருக்கணும். இந்த உலகத்துல எல்லாராலையும் போற்றக்கூடிய அப்படின்னா பெரிய அறிவாற்றல் நிறைந்த மேதமை மாதிரி நீ பேசக்கூடியவனா இருக்கணும். இந்த உலகத்துல எல்லாராலையும் போற்றப்படணும் அப்படின்னா சினிமாவோ மீடியாவோ ஏதோ ஒரு அஹ், விதத்துல நீ செலிபிரிட்டியா எல்லாருக்கும் தெரிஞ்சவனா இருக்கணும். ஆஹ் இந்த உலகத்துல எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய இடத்துல இருக்கணும் அப்படின்னா ஆட்சி அதிகாரம் இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கணும் உனக்கு. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு பெரிய இடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் மறுமையில மறுமை என்று நம்பிக்கை கொண்டிருக்கிற நாம் ரெண்டு விஷயத்தை ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் பார்க்கணும். தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்து, சாப்பிட்றதுல இருந்து, ஓடுறதுல இருந்து, வர்றதுல இருந்து, பயணப்படுறதுல இருந்து, பேசுனதுல இருந்து எல்லா விதத்திலையும் நாம் அல்லாஹ்வை ஃபாலோ பண்றோமா? அல்லாஹ்வுக்காக இந்த வேலையை செய்யறோமா? ரசூல்லாவை ஃபாலோ பண்றோமா? ரசூல்லா சொன்னாங்கன்றதுக்காக இதை செய்யறோமா? அவ்வளவுதான். இஹ்லாஸ், சுன்னத், இது ரெண்டையும் நம்ம கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய ஓட்டையை நாம் ஏற்படுத்தி விட்டோம்னு ஆயிரும். அது பிறகு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற கோட்டையை நம்மளால பிடிக்கவே முடியாது. இறைவன் பாதுகாக்கட்டும். இதுல இருந்தெல்லாம் இறைவன் நம்மளை பாதுகாத்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடியவர்களாக இறைவன் நம்மை உருவாக்கி தரட்டும். நம்முடைய துவா தான். ஆமீன். அப்படின்னா இஹ்லாஸோடு செய்யக்கூடிய, உள தூய்மையோடு செய்யக்கூடிய, ரசூல்லா காமிச்சு கொடுத்த சுன்னத்தின்படி நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம எந்த விஷயங்களை செய்யறோங்கிற முதல் லிஸ்ட் போடுவோம். எந்த விஷயத்தெல்லாம் செய்யலைங்கிற ஒரு லிஸ்ட் போடுவோம். இந்த செய்யாம விட்ட விஷயங்களை செய்யறதுக்கும் தூய்மைப்படுத்த வேண்டிய இடத்துல தூய்மைப்படுத்தியும் நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு சேஃப். அப்படி இல்லாமல் நம்ம என்னத்தையாவது போற போக்குல போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நஷ்டம் தான் அப்படிங்கிறது தான் இறைவன் இந்த இடத்துல வந்து பெரிதும் வலியுறுத்தி சொல்றான். இவர்களை விட்டு இவர்களை விட பெரும் அநீதியாளர்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி இங்க கேட்கப்படுது. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் மீது பொய்யை புனைந்து உரைத்தோரை விட பெரும் அநீதியாளர்கள் வேறு யார் இருக்க முடியும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் மறுமையில் இறை நம்பிக்கை கொண்ட ஒருவரை தமக்கு அருகில கொண்டு வருவானா. அவர் மீது இறைவன் தமது திரையை போட்டு அவரை மக்களிடமிருந்து மறைச்சிருவானா. மறைச்சிட்டு பின்னர் அவரிடம் நீர் என்னென்ன பாவம் செஞ்சியா ஞாபகம் இருக்கா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. அதுக்கு அவரு ஆஹ் ஆமா, நான் இந்தந்த பாவம் செஞ்சேன், இந்தந்த குற்றம் செஞ்சேன் அப்படின்னு எல்லாத்தையும் ஒப்புக்கொண்டு இத்தோட நம்ம தொலைஞ்சோம்டா அப்படின்ட்டு கூனி குறுகி அவ்வளவுதான் நம்மளை அல்லாஹ் தீர்த்துருவான் அப்படின்னு பயந்து நின்னுகிட்டு இருக்கும்போது அல்லாஹ் வந்து சொல்லுவானா, நான் நீ உலகத்தில் வாழ்ந்த போதே உன்னுடைய குற்றங்களை மத்தவங்களுக்கு தெரியாம உன்னை விட்டு நான் மறைச்சேன், இன்னைக்கு நான் அவற்றையெல்லாம் உனக்காக மன்னிக்க மாட்டேன் நீ நினைச்சியா, உன்னை நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்லி அவனுடைய ரெக்கார்டு நோட்டை வலது கையில கொடுப்பான். அப்போ ஏதோ ஒன்று இறைவனுக்கு பிடிச்ச இஹ்லாசோடு சில விஷயங்களை அந்த அடியான் செய்தது. அப்போ நிச்சயமா இறைவன் என்ன செய்யறான் அப்படின்னா தன்னுடைய அடியார்களை அவன் மன்னிப்பான், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் அந்த பாவத்தின் பக்கம் மறுபடியும் நம்ம மீண்டு போகாம இருக்கணும் அப்படிங்கிறதா நம்ம கொடுக்கக்கூடிய டார்கெட். இறைவன் ரொம்ப அழகாக நான் இந்த உலகத்திலேயே வந்து மத்தவங்களுக்கு தெரியாம எல்லாத்தையும் மறைச்சனே, என்னை யோசிச்சு பாருங்க, வெளிப்படையா பேசுவோமே, யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தரையும் பத்தியும் அவங்கவுங்க மனசுக்குள்ள ஒரு ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்களை எல்லாம் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி விட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல யாராவது வந்து யா- சு- குடும்பங்களோட சொந்த பந்தங்களோட பிள்ளை குட்டிகளோட வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய ரகசிய பக்கங்களை அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய நல்லடியார்களின் பலவீனங்கள், அதுக்கு பிறகு அந்த டெஸ்ட்ல ஜெயிக்கிறாங்களான்றதெல்லாம் பார்த்து நல்லடியார்னு இறைவன் தன் அடியானை தேர்ந்தெடுத்துட்டான் அப்படின்னா, தௌபா செய்யறான் அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் என்ன செய்வான், இந்த உலகத்துல மற்றவர்களிடம் இந்த ரகசியங்களை மறைக்கிறான், மறுமையில மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட ஆஹ், நல்ல அமல்கள் செய்யக்கூடிய அப்படிங்கிற இடத்துக்கு ஓடணும். இறைவன் கருணையாளன், அதே சமயத்துல கிடுக்கு பிடி அவனை போல யாரும் பிடிக்க முடியாதுங்கிறதையும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இவர்களே சொர்க்கவாசிகள் அப்படிங்கிறது தான் இங்க பெரிய மோட்டிவேஷனா கொடுக்கப்பட்டிருக்கு. யாரு சொர்க்கவாசிகள்? சொர்க்கத்தின் வாரிசுகள் அப்படின்னு இறைவன் இங்க வசனத்துல சொல்றான். சொர்க்கத்தில் உயரமான மாடி அறை இருக்குமா? அப்படியே கற்பனைக்கு கொண்டு போவோம். உயரமான மாடி அறை இருக்குமா? கைக்கு எட்டுற தூரத்துல பழ குலைகள் எல்லாம் இருக்குமா? வகை வகையான கனிகள் இருக்குமா? நற்குணமும் அழகும் நிறைந்த மனைவி இருப்பாங்களாம். வானங்கள் மற்றும் பூமியை படைத்த இறைவனை கண்டுகளிக்கும் பாக்கியம், அப்பப்போ நம்ம இறைவனையும் பாத்துக்கலாம், கண்டுகளிக்கும் பாக்கியமும் அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். அத்துடன் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள், மரணமடையவே மாட்டார்கள், அவங்களுக்கு வயசாகவே ஆகாது, நோய்வாய்ப்படவே மாட்டாங்க, அவங்களுக்கு எச்சிலோ சளியோ கழிவுகள் ஏற்படாது, அவையெல்லாம் கஸ்தூரி வாசம் வீசக்கூடிய வியர்வை துளிகளாக வெளியேறிவிடும். சுபஹானல்லாஹ். இறைவன் அந்த பாக்கியத்தை நம் யாவருக்கும் தருவானாக. அதை தரக்கூடிய ரமலானாக இந்த ரமலானை ஆக்கி தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த இடத்துக்கு நம்ம போகணும், இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா இஹ்லாஸோட வாழணும், அல்லாஹ்வுக்காக செய்யறேன் அப்படிங்கிற தூய்மை, அதுக்கு பின்னாடி பேரு புகழ் பெருமை எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நான் யார் தேரும் தெரியுமில்ல அப்படிங்கிற அகங்காரம் ஆணவம் திமிர் எதுவும் இருக்காது. அ- அதோட நம்ம சுன்னத்தின் வழிமுறையில நம்ம பின்பற்றி செல்வோம். இறைவன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. பதிமூணாவது ஜுசுவினுடைய உள்ளத்தை உலுக்கும் தப்சீர் பதிவுகளோடு இன்ஷா அல்லாஹ் நான் நாளை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.